இப்போ மணி கேம் விளையாடலாமா? எல்லாரும் ஒரு என்ன பண்ணோம், அதில் ஒரு என்ன ஒரு ஜேசிபி கப் மாதிரி ஒன்று வச்சுருக்கு, சரியா? அதுலேருந்து ஒவ்வொரு மணியாக எடுத்துகிட்டு வந்து இதில் போடணும். யார் சீக்கிரமாக எடுத்து போடுறீங்கன்னு பார்ப்பேன். யார் வரீங்க?
அதுக்கு
கார்த்திக். யார் வரீங்க? கார்த்திஷா வரியா? ஆ வா கார்த்திஷா வா. அவன் இவன் பிரணாவ் வா. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோ,
இந்த பக்கம் வா.
எடு, நீ எடு.
எடுத்துக்கோ. ஒன்று ஒன்றா எடுக்கணும், ஒன்று ஒன்று தான்.
ஒண்ணு ஒண்ணு எடு, ஒண்ணு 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 மட்டும் எடு.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக ஒரே கூடையில் தான் போடணும், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போகக்கூடாது.
ஒண்ணே ஒண்ணு எடுப்பா.
ஏய்,
யாரு?
கார்த்திஷா அதில் போடு.
அதுல எடுத்து போடு.
ஆ, ஒண்ணுதான் போதும்.
ஒன்னு எடுத்து அதுல போடுமா. ஒரு பால் எடுத்து அதுல போடு.
ஏய், போ.
சரி, நீ போய் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. மீதி பேர்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.
ஒன்னே ஒண்ணு. ஒன்னு எடுக்கணும்.
ஒண்ணு எடு, ஒண்ணு எடு, ஒண்ணு எடு. கரெக்டா ஒண்ணு. ஆ, கரெக்ட் வா.
அதுக்கு
அதுலேயே வச்சு தான் எடுத்துகிட்டு வரணும், கீழே பிடிக்கலாம் கூடாது. கார்த்திஷா
இதுல போடு. உன்னோட கூட இது, அதான் அவனோட கூட அது. போ.
சீக்கிரம் ஓடு, கிடக்கணானே. எடு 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 எடு. ஆ,
ஆ, போடு, இதுல போடு.
அதுலேயே வச்சு கொண்டு போய் இந்த பச்சை குடையில் போடு. ஆ ஓகே.
ஏய், வெரி குட், வெரி குட்.
ம், ஒன்று தான் எடுக்கணும்.
ஒண்ணே ஒண்ணு. ஆ ஆ, இதுவும் கூட. அது அவன் கூட. அத்தைக்கா உட்காரு.
நல்லா ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. நல்லா ஃபாஸ்ட்டாக, யார் சீக்கிரம் போடுறான்னு பார்ப்போம்.
ஒண்ணு ஒண்ணு.
ஒண்ணுதானா? கையில எடுத்து போடு வெளியில.
ஆ, வா வா.
அதுக்கு
சீக்கிரம் ஓடு.
ஏய், ஒண்ணு எடு.
கார்த்திக் டிஸ்டர்ப் பண்ணாத. சீக்கிரம் எல்லாம் கைத்தட்டி. இடியோடலாம் சும்மா உட்காந்துருக்க, கைத்தட்ட மாட்டியா?
கை தட்டு, கை தட்டு. ஆ, very good, very good.
Yuvanthika கைத்தட்டு. நல்லா ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணிடலாம். ஐயோ கார்த்திஷா ஃபாஸ்ட்டில் கூடலாம் பறக்குது.
ஆமா, அவன்தான் போடு.
ஒன்று தான் எடுத்துகிட்டு வரணும், ஒன்று.
ஆ, ஷோ, அதிகே. ஆ, ஏய், போ மேலே மேலே. அது அது. ஆ,
சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, ஃபாஸ்ட்டாக.
சரி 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 சரி.
கை வச்சு பிடிக்கக்கூடாது, பிடிக்காம எடுத்துகிட்டு வரணும்.
போ போ.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக.
அளவு கம்மி பண்ணிடுங்க, ரொம்ப ஓடுறாங்க. இதுக்குன்னே டைம் கொடுக்குறீங்க.
10 வருஷம் போகுது. ஹாய்.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க.
தர்ஷன் உட்காரு. தர்ஷன்,
ஏ வா.
தர்ஷன்.
பிடிக்கக்கூடாது. கார்த்திஷா நிறைய பிடிச்சிட்டு வந்து போடுற, பிடிக்காம எடுத்துன்னு வா. கார்த்திஷா கீழே இருக்கிறத எடே, அவன்கிட்ட வந்து வாங்க வேண்டாம்.
கார்த்திஷா பிடிக்காம வரணும்னாங்க.
ஒண்ணுதான், ஒண்ணுதான், ஒண்ணுதான். போ
வா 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 வா.
அவன் எப்படி எடுத்து வரான் பாரு கையில. நீ ஏன் பிடிக்கிற? அதை தூக்கி எடுத்து கீழே போடு.
போ போ, எடு எடு எடு. ஒரே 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 ஒரே. போடு போடு, எடுத்து போடு.
உன் ஃபாஸ்ட்டுக்கு ஒவ்வொன்றும் விழுந்துருது கீழே வேற.
அவதான் முடிஞ்சுச்சா?
அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சா?
அதான்
அவனுக்கு வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
ஆ ஹர்த்திக் வந்து சரி விட்டுரு, ஹர்த்திக்கிட்ட விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அவன் விட மாட்டான்.
ம் வா. ஆ எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. இதில் எத்தனை இருக்கு?
ஏய் ஏய்.
இது யார் ஜெயிச்சான்னு பார்க்கலாம்.
Very good.
ஆ நீ தான் ஜெயிச்சிருப்ப.
23.
ஆ அவனதில் 20, அவளது 23, கார்த்திஷாது. பிரணாவ் நீ எத்தனை பண்ணேன்னு பார்ப்போம்.
27.
ஆ பிரணாவ் தான் ஜெயிச்சான். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. சரி எல்லாம் உட்காரு, போய் எல்லாம் அவங்க இடத்துல உட்காரு.
போதும் போதும். அவன் தான் ஜெயிச்சான், நீ ஜெயிச்சியா? உட்கார்.
எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.
ஆ, உட்கார் உட்கார்.
இந்த கேம் ஜாலியாக இருந்துச்சா?
கேம் ஜாலியா இருந்துச்சான்னு கேட்டாங்க. ஜாலியா இருந்துச்சா?
உட்காருடா.